Hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் இன்றைக்கே வந்து youtube சேனல் வந்து க்ரியேட் பண்ணிடலாம். அப்படி என்னடா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு இப்போ ஒரு நைன் கே வந்து சப்ஸ்கிரைபரை வந்து அடிக்க போகிறோம். கூடிய சீக்கிரம் ஒரு டென் கே அடிச்சிருவோம் நம்பிக்கை இருக்குது. நமக்கு வந்து மானிட்டேஷன்லாம் அக்செப்ட் ஆயிடுச்சு. அதுக்கு நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்ற ஒரு டிப்ஸை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் என்னென்ன பண்ணணும் அந்த டிப்ஸை மட்டும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னென்ன பண்ணணும்னா, முக்கியமான விஷயம் கண்டினியூஸாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். முக்கியமான விஷயம் கண்டினியூஸாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ஒரு நாள் விட்டோ இல்லை ரெண்டு நாள் விட்டோ வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். வாரத்துக்கு ஒரு வீடியோ, மாதத்துக்கு ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வியூஸ்ன்றது குறையும், உங்களுக்கு சப்ஸ்கிரைபரும் அவ்வளோ சீக்கிரமாக ரீச் ஆக மாட்டாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதுவும் இல்லாமல் உங்கள் வாட்ச் ஹவர்ஸ் அண்டு சப்ஸ்கிரைபர் வந்து கூடணும். நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் முதல் இருந்துச்சு, இப்போ டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் தான். ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றினாலே போதும். இப்போ வந்து ரொம்ப ஈஸி, ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ஈஸியாக ஏற்றிடலாம். மொதல் நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு வாட்ச் ஹவர்ஸுக்கு. நான் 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 வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ தான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் க்ரோத் ஆகிட்டுருக்கு நம்ம சேனல் வந்து. இப்போ வந்து ஒரு நைன் கே வந்துருக்கு. பரவாயில்ல, நம்ம ஸ்லோவாக போனாலும் நிதானமாகவே போவோம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீடியோ வந்து குவாலிட்டியாக கொடுங்க. குவாலிட்டியாக கொடுத்துட்டீங்கனாலே உங்கள் வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். அது வந்து செகண்ட் பாயிண்ட் வந்து. தேர்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னு வைங்க, உங்களோட செட்டிங்ஸு அதில் வந்து நோ வாட்ச் ஹவர்ஸ் ஃபார் கிட்ஸுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா தான் நிறைய பேருக்கு வந்து உங்கள் வீடியோ வந்து ரெக்கமெண்ட் ஆகும். மேலே இருக்க ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா கிட்ஸுக்கு மட்டும்தான் போய் அந்த வீடியோ வந்து சேரும். கிட்ஸு அந்த வீடியோ பார்க்க முடியாமல் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ உங்க வந்து ரிப்போர்ட்டு கூட அடிக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அதனால் செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ரெக்கமெண்டட் வீடியோன்னு ஒன்று இருக்கும். அந்த வீடியோவில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட எந்த வீடியோ நீங்கள் வியூஸ் போகணுமோ அதை வந்து டார்கெட் பண்ணி அந்த வீடியோ நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. ஏன்னா உங்களோட பெரிய வீடியோ ஏதாவது வியூஸ் போச்சுன்னா உங்களுக்கு நிறையா வியூஸ் போக வாய்ப்பு இருக்குது, இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண வாய்ப்பு இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குது. இது வந்து தேர்ட் பாயிண்ட்டு. ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெ லாங் வீடியோஸ் வந்து போடுங்க. ஷார்ட்ஸ் வீடியோஸில் வந்து டென் மில்லியன் வியூஸ் வந்து அடிக்கணும். நீங்கள் அதில் அச்சீவ் பண்ணுறதா இருந்தாலும் அச்சீவ் பண்ணலாம். இல்லை வந்து வாட்ச் ஹவர்ஸ் இதில் வந்து இப்போ three three thousand hours watch hours வந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் முக்கியமாக லாங் வீடியோவில் வந்து நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா லாங் வீடியோ தான் உங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகும், வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாக வரும், இன்கமும் அதிகமாக ஜென்ரேட் பண்ணும். ஷார்ட்ஸை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இன்கம் கம்மி தான். ஆனால் உங்களுக்கு வியூஸ் வந்து நீங்கள் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஏன்னா டென் மில்லியன்றப்ப ஈஸி தான். மொதல் வந்து ஷார்ட்ஸ் உங்களுக்கு ஆப்ஷன் காட்டாது. மொதல் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி, ஒன் இயருக்கு முன்னாடிலாம். இப்போ உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்திருக்குன்னா நீங்கள் ரெகுலராக ஷார்ட்ஸ் போட்டிங்கனாலே நீங்கள் ஈஸியாக அந்த டென் மில்லியன்றதை அச்சீவ் பண்ணிடலாம்.
அச்சீவ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ஷார்ட்ஸ் மூலியமாகவே மானிட்டேஷன் வந்து ஆயிரும். யூடியூப் சேனல் வந்து மான்ஸ் மானிட்டேஷன் ஆயிரும். நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு இன்கம் வந்து எவ்வளோன்றது நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போடலாமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதா தான் இருக்குது. நம்ம சரி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஆசைப்பட்றாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து எவ்வளோ ஃப ஃபஸ்ட்டு இன்கம் வந்து மானிட்டேஷன் ஆச்சுன்றதை சொல்லுவோம். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் என்ன கேமரா யூஸ் பண்ணுறீங்க, என்ன மைக் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி எனக்கு நல்ல கேமரா இல்லை, நல்ல மைக் இல்லை, நான் எப்படி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறேன் அப்போல்லாம் நீங்கள் வந்து வருத்தப்பட்டுட்டீங்க. நார்மலாக ஒரு ஃபோன் தாங்க. நான் வந்து நார்மல் மொதல் விவோ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த விவோ ஃபோனில் தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின விவோ ஃபோன் வந்து இதுதான். ஒய் ஒய் டுவெல்லுன்னு சொல்லிட்டு, ஆஹா விவோ ஒய் டுவெல், ஆமாம் ஒய் டுவெல் தான் இது சொல்லிட்டு இந்த ஃபோன் வாங்கினேன். ஃபஸ்ட்டு ப ஜஸ்ட்டு பன்னெண்டாயிரரூவா இந்த ஃபோனில் தான் ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்கம் சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் தான் ஐஃபோன் டுவெல் வந்து வாங்கினேன். இப்போ அதில் தான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு மைக் வந்து சின்ன ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான் வாய்ஸ் ஓவர் சரி நம்ம பழைய ஃபோன்லேயே கொடுத்துருவோன்றதுக்காக நம்மளோட பழைய ஃபோனில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம மைக்கு நார்மல் ஃபோனோட மைக்கில் வந்து கூட வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். நார்மல் ஒரு ஒரு டீசெண்டான கேமரா இருந்தாலே, ஃபோன் ஃபோன் கேமரா இருந்தாலே நம்ம வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சில பேர் ஃபேஸ் காட்டாமல் சேனல் கூட வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணி போடலாம். நிறையா ட்ரோல் பண்ணி ட்ரோல் ஆப்ஷன் இருக்குது, அந்த மாதிரி பண்ணலாம். ஃபுட் கண்டென்ட் போடலாம், இல்லைன்னா விலாக் பண்ணலாம். உங்களுக்கு என்ன என்ன கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்றதுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு தனியாக வந்து மெசேஜ் பண்ணுறேன். இல்லை எனக்கு இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் தனியாக நான் என்ன எனக்கு இந்த மாதிரி திறமை இருக்குது, நான் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறேன், எனக்கு என்ன கண்டென்ட் போடுறேன்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு என்ன கண்டென்ட் போடுறது கூட நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை கீழே வீடியோலேயே வரும். பிகேஎஃப் பாலான்ட்டு வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிங்கனாலே வந்துடும். அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் அதிலே வரும், அதிலே சப்போர்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் கேட்டிங்கனாலே எனக்கு இந்த திறமை இருக்குது, நான் இந்த மாதிரி சேனல் எந்த சேனல் ஓப்பன் பண்ணலாம் நீங்கள் ஒரு கேட்டிங்கனாலே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். டிஎம் பண்ணுங்கள், யா எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வீடியோ பண்ணுங்க. அதான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நான் இப்போயே ரெண்டு மாதத்துலேயே இது பண்ணணும், மூணு மாதத்துலேயே பண்ணணும், ஒரு வாரத்துலேயே அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுனா நீங்கள் போடுற வீடியோ பொறுத்த மக்களுக்கு பிடிச்சாதான், மக்களுக்கு பிடிச்சி பிடிக்கிற மாதிரி நீங்கள் வீடியோ போட்டாலே நீங்கள் வந்து சீக்கிரத்தில் ரீச் ஆகிடலாம். இப்போ உதாரணத்துக்கு மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோடா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நிறையா ஹேர் ஹேர் ஃபால் வந்து ஆகிட்டுருக்கு. இப்போது முடி கொட்டுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து வியூஸ் நிறையா போகும். இன்னொன்று வந்து இப்போ ஃபுட் கண்டென்ட் வந்து நிறையா வியூஸ் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஃபுட் கண்டென்ட் வீடியோ போட்டிங்கன்னா அதுக்கும் நிறையா வியூஸ் போகும். இந்த மாதிரி சில யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணுங்கள், என்ன வீடியோ வந்து உங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகுது, அதிக பேர் சர்ச் பண்ணுறாங்கன்றதை பார்த்து நீங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வியூஸ் அதிகமாக போகும். நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக தொடர்ந்து வீடியோ போடுறதுல ஒரு சில ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்னால இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நியூ யூடியூபர்ஸுக்கு தான் நம்ம வந்து ஃபுல் டிப்ஸே கொடுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நம்மளோட விலாக்ஸு இனிமேல் நிறையா அப்டேட்லாம் வரப்போகுது. ஃபேமிலி அப்டேட்டும் வரப்போகுது. நிறையா அப்டேட் இருக்குது. ப்ராங்க் வீடியோஸும் அப்கமிங் டேஸில் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி என்னென்ன வீடியோ வருதுன்னு பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனல் ஏதாவது சப்போர்ட் பண்ணாலும் சொல்லுங்கள், நம்ம சப்போர்ட் பண்ணி தருவோம். நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு அதில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம இதில் மெசேஜ் பண்ணால் வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரமாக காட்டாது. இன்ஸ்டானா நம்ம தெளிவாக நம்ம உங்களுக்கு யார் யாருன்னு பார்த்து தெளிவாக மெசேஜ் பண்ணிடலாம். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுனால ஃபேன் இல்லாமல் நான் வாய்ஸ் போட்டுக்கிட்டு அதில் வேர்த்து ஊற்றுது, அது கண்டுக்காதீங்க. வேர்வை சிந்தினா தான் நம்ம வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியுன்றதுனால உழைப்பை போடுவோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய் கைஸ். ஏதாவது டவுட் இருந்தால் இன்ஸ்டாகிராம் பாருங்கள். Bye guys.